நெஞ்சார்ந்த நன்றி. திருச்சி பேட்டை விக்கி சார்பாக மல்லிகை முத்து மாடுபிடி வீரர் வீரன் சார்பாக அந்த மாடு மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். தம்பி மாட்டை பிடிக்க ரொம்ப வெக்கமா இருக்கு. இந்த பேச்சு இந்த கலரு மாட்டை பிடிக்க மாட்டீங்க. இந்திரா பான் வர்ற மாடு மல்லியமுத்து வழக்கறிஞர் இந்திரா பான் சார்பாக அந்த மாடு காட்டூர் கார்த்திக் மாடுப்பான். காட்டூர் கார்த்திக் மாடு. காட்டூர் கார்த்திக் மாடு ஒருத்தர் மட்டும். நல்ல வெயிலே இல்லாம ஜம்முன்னு இருக்காப்பா. மழை அப்படியே அப்ப மழை வர்றது ஜல்லிக்கட்டு வைக்கிறது. மழை வரணும், ஜல்லிக்கட்டு முடியணும், அப்படிதான் சப்ஜெக்ட். இந்த பாரியா போனோம்யா, பெருங்குடியில போனோம், மழை வந்துச்சு. அதெல்லாம் புண்ணியம் செஞ்ச ஊரியான்னு போகும்போது சொல்லிட்டு போனோம். மாடு விட்டு விட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு சேர்ப்பான். திருச்சி மாவட்டம் இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் ஆனந்த் ஆனந்த் நாராயண் மாட்பான்.